கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பழம்பெரும் ஓட்டலை ஒரு புதிய நிறுவனம் விலைக்கு வாங்க வந்தது. அதன் உரிமையாளர்கள் இப்பொழுது விற்றுவிட்டு அடுத்த சந்ததிக்கு சொத்துக்களை கையெழுத்து விட்டு, எனவே அந்த நல்ல ஹோட்டலை வாங்குவதற்காக சென்றவர்கள் அதை மதிப்பீடு செய்வதற்காக ஒவ்வொரு அறைகளாக ஒவ்வொரு இருக்கைகளாக பரிசோதித்து பார்த்தார்கள். அப்பொழுதுதான் அந்த சுவரை லேசாக அவர்கள் தோண்டி பார்க்கும்போது அந்த சுவற்றுக்குள் அருமையான செந்நிற கற்களாலே அந்த சுவர் கட்டப்பட்டிருந்தது. அதை அப்படியே தூய்மை செய்து வைத்திருந்தாலே போதும், அருமையாக இருந்திருக்கும். ஆனால் ஒவ்வொரு வருஷமும் சிவப்பு நிற கற்களின் மீது பெயிண்ட் அடித்திருந்தார்கள். இப்படி ஒரு பெயிண்ட், ரெண்டு பெயிண்ட் என்று பத்து கோட்டிங்ஸ் அது மேல அடிக்கப்பட்டிருந்தது. அப்பொழுது அதை வாங்குகிறவர் யோசித்துக் கொண்டார், நல்ல கற்கள் உள்ளே இருக்கும்போது இவர்கள் வீணாக அதை பெயிண்ட் அடித்து நாசப்படுத்தி இருக்கிறார்கள், அதை நாம் சீர் செய்து கொள்ளலாம் என்று சொல்லி அந்த ஹோட்டலை விலைக்கு வாங்கின உடனே அவர் தன்னுடைய பணியாளர்களை வைத்து இந்த பெயிண்டிங் கோட்டிங் எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு அந்த சுவரை தூய்மை செய்யுங்கள் என்று சொன்னார். அப்படியே அதை தூய்மை செய்த போது அது விலையேறப்பெற்ற சிவப்பு நிற கற்களால் கட்டப்பட்டதனால அப்படியே புத்தம் புதிதாய் இருந்தது. அந்த ஹோட்டல் முன்பை விட அதிக அளவிலே இப்பொழுது வருமானம் தருவதாய் அவர்களுக்கு அமைந்தது. ஆம், கிறிஸ்தவர்களும் ஆதியிலே புதுப்பிக்கப்பட்டிருந்த காலத்தை மறந்து பிற்காலத்திலே அநேக சடங்காச்சாரங்களுக்கு கீழ்ப்படிந்து அவைகளின் பின்னாலே போய் விடுவதனால தங்கள் உள்ளான மதிப்பை இழந்து போய் இருக்கிறார்கள். தேவகுமாரனை ஏற்றுக்கொண்ட போது இருந்த சந்தோஷம் தேவாலயத்தில் செல்லும் போது அங்குள்ள ஆராதனைகளை பங்கு பெறும் போது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து விட்டு வருகிறது. காரணம் என்னவென்றால் அநேக சடங்காச்சாரங்கள் அநேக காரியங்களை பின்பற்றுகிறார்கள். உள்ளான தேவகுமாரனை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். எனவே இந்த சாங்கியங்கள் சம்பிரதாயங்கள் எல்லாவற்றையும் நாம் அதிகமாய் மதிப்பதை விட உள்ளான தேவகுமாரனுக்குள்ளே நாம பலப்படுவோம், நம்மை நாமே புதுப்பித்துக் கொள்வோம். பவுலப்போஸ்தலன் கலாத்தியர் பட்டணத்திலே உபதேசிக்கும் போது அற்பமான சரீரம் அற்பமான வார்த்தைகளை கொண்டு சொன்னாலும் அவர் சொல்லுகிற வார்த்தைகளின் சத்தியத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவர்கள் ஆனந்த பாக்கியத்தை அடைந்திருந்தார்கள். ஆனால் காலப்போக்கிலே நீங்கள் இதை விசுவாசிக்க வேண்டும், அதை விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி பாஸ்டர்கள் சொல்வது போல அப்பொழுதே நிறைய பாஸ்டர்கள் உற்பத்தியாகி இதை நீங்கள் செய்யாவிட்டால் பரலோகத்துக்கு போக முடியாது, அதை நீங்கள் செய்யாவிட்டால் பரலோகத்துக்கு போக முடியாது என்று சொல்லி பெரிய பெரிய லிஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் அவர்கள் விசுவாசத்திலேயே மங்கிக் கொண்டே போனார்கள். பவுலப்போஸ்தலன் அவர்களை உயிர்ப்பிக்கும்படிக்கு எழுதுகின்றார், ஆரம்பத்திலே நீங்கள் கொண்டிருந்த அந்த விசுவாசத்தையும் நம்பிக்கையும் சமாதானத்தையும் மீண்டும் உயிர்ப்பித்துக் கொள்ளுங்கள், மற்றவர்களை விட்டு விடுங்கள் என்று சொல்லுகின்றார். கலாத்தியர் நாலு பதினாலு பதினஞ்சு, என் சரீரத்தில் உண்டாயிருக்கிற சோதனையை நீங்கள் அசட்டை பண்ணாமலும் ஆரோசியாமலும் தேவதூதனைப் போலும் கிறிஸ்து இயேசுவை போலவும் என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். அப்பொழுது நீங்கள் கொண்டிருந்த ஆனந்த பாக்கியம் எங்கே?
எபிரேயர் மூணு பதினாலு, நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாகியிருப்போம். ஆம், கிறிஸ்து நம்மை மீட்டுக் கொண்ட போது இருந்த ரட்சிப்பின் சந்தோஷம், அதை மீண்டுமாய் நாம் பற்றிக் கொள்ளும்படிக்கு தீங்கானவைகளை உதறிவிட்டு கர்த்தருக்குள் நம்மை உயிர்ப்பித்துக் கொள்வோமாக. இரக்கமுள்ள பிதாவே, அநேக சம்பிரதாயங்கள் சாங்கியங்களினாலும் கர்த்தாவே ஆராதனை முறைமைகளினாலும் நாங்கள் ஆரம்பத்திலே பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை விசுவாசித்து புதுப்பித்துக் கொள்ளாமல் இருந்துவிட்டோம். இந்த நாளிலும் நீர் எங்களை ரட்சித்திருக்கிறீர், நித்திய ராஜ்யத்திலே சேர்த்துக் கொள்வீர். இந்த நம்பிக்கையை நாங்கள் உறுதியாய் பற்றிக் கொள்ள வேண்டும். இந்த நாளில் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமென்.